ஐக்கிய தேசிய கட்சியை மீள கட்டியெழுப்புவதற்கான வேலைத்திட்டங்கள் அடங்கிய அறிக்கையை கையளிப்பதற்காக கட்சியோடு தொடர்புடைய அரட்டுவ எனும் அமைப்பின் உறுப்பினர்கள் கட்சி தலைமையகத்துக்கு வருகை தந்த போதே இந்த நிலைமை உருவானது. தமது மனுவை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கவே அவர்கள் வருகை தந்துள்ளனர். ரணில் விக்ரமசிங்க வெளிநாடு சென்றுள்ளமையினால் அதனை கையளிக்க முடியாமல் போனது. எவ்வாறெனினும் இந்நபர்கள் தமது கட்சி தலைமையகத்துக்கு அருகிலிருந்து வெளியேற முற்பட்ட போது பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்கவின் செயலாளர் என கூறப்படும் ஒருவர் அவ்விடத்துக்கு வந்து தம்மை தாக்கியதாக அரட்டுவ அமைப்பின் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். போலீஸ் அதிகாரிகள் அவர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். இதேவேளை புதிய ஜனநாயக முன்னணி ஏற்படுத்திக் கொண்டதாக கூறப்படும் ஒப்பந்தம் தொடர்பிலும் கருத்து வெளியிடப்பட்டது.
ඇවිල්ලා අපේ පිරිසට හොඳටම පහර දුන්නා. අපිට නෙවෙයි ගැහුවේ රනිල් වික්‍රමසිංහට. අපිට නෙවෙයි ගැහුවේ මේ රටේ ඉන්න එක්සත් ජාතික පක්ෂිකයන්ට.
ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கட்சியின் பிரச்சினை தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
එතුමා මේක හරියාකාරව විසඳන්න ජනාධිපතිතුමාත් එක්ක එකතු වෙලා වාඩි වෙලා රටට කියන්න ඕනේ එතුමත් ගිවිසුමක් තියෙනවා නම් ඒ ගිවිසුම එළි දක්වන්න.
அவர் முன்னாள் ஜனாதிபதியோடு இணைந்து கலந்துரையாடி பிரச்சனையை தீர்க்க வேண்டும். ஒப்பந்தம் ஒன்று இருந்தால் அதனை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும்.
මෙන්න මේකයි අත්සන් කරපු ගිවිසුමක් තියෙනවා.
அதனை அவர் வாயால் மாத்திரம் கூறக்கூடாது.
ඒක කිව්වනම් එතුමා කටින් කියලා විතරක් හරියන්නේ නැහැ.
இரண்டுக்கு மேற்பட்ட ஆசனம் கிடைக்க பெற்றால் ஒரு ஆசனம் அவரது கட்சிக்கு அவசியம் என்று ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டதாக அவர் கூறுகிறார்.
එතුමාගේ වචන දෙක අනුව එතුමා කියනවා දෙකකට වැඩි ආසන සංඛ්‍යාවක් ආපු ගමන් එක එකක් දෙකක් හෝ දහයක් හෝ ඒවා එක් ආසනයක් ඒ එයාගේ පක්ෂයට.
எனினும் அந்த ஒப்பந்தத்தை வெளிப்படுத்தி அதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
මේ දේශපාලනය කියන්නේ මෙච්චර මේ අඳගොළු බිහිරු වැඩක්ද කියලා.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் சம்பவம் தொடர்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
මේකේ උපලේඛන පහ යටතේ අවබෝධතා ගිවිසුමෙන් ජාතික ලැයිස්තුව වැඩ කරන ආකාරය පෙන්වලා දීලා තියෙනවා.
இதில் ஐந்தாவது உபபிரிவின் கீழ் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தேசிய பட்டியல் தொடர்பான விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன.
ඒකේ හතරවෙනි උපකොටස වන්නේ එසේ වද ලැබෙන එක් මන්ත්‍රී ධුරයක් නව ප්‍රජාතන්ත්‍රවාදී පෙරමුණ පක්ෂය විසින් නම් කරන ලබන අපේක්ෂකයට ලබා දීමට එකඟ වේ.
அதில் நான்காவது பிரிவில் அவ்வாறு இருக்கையில் கிடைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்புரிமை புதிய ஜனநாயக முன்னணி கட்சியினால் பெயரிடப்படும் வேட்பாளருக்கு வழங்க இணங்குகின்றோம் என்று கூறப்பட்டுள்ளது.
මෙතන පක්ෂ හතරක් අත්සන් කරලා තියෙනවා.
இங்கே நான்கு கட்சிகள் கையொப்பமிட்டுள்ளன.
ඉතින් මේක ගිවිසුමක් නැත්නම් මේ වගේ දෙයක් කියන්න පුළුවන්.
எனவே இது ஒப்பந்தம் இல்லையா? நான் யூஎன்பி காரன் இல்லையா?
දැන් මං යූ එන් පී කාරයෙක් නොවේද?
ஏனையோர் வேறு கட்சிகளை தேடிச் செல்லும் போது துன்பங்களை அனுபவித்து இங்கேயே இருந்து கட்சியை பாதுகாத்தவர்கள் நாங்கள்.
මම මේ ගුටි බැට කකා අනිත් අය වෙන පක්ෂ හොයාගෙන යනකොට මෙතනම ඉඳලා අපි ආරක්ෂා කරපු අය.
ரணில் விக்ரமசிங்க தனி யானை எப்படி ஜனாதிபதியானார்?
රනිල් වික්‍රමසිංහ තනි අලියෙක් ජනාධිපති වුණේ කොහොමද?
மொட்டு கட்சியின் ஆதரவால். அப்போது இவர்களின் ஒத்துழைப்போடு நான் செயற்படவா என்று அவர் இக்கட்சியின் மத்திய செயற்குழுவிடம் கேட்டாரா?
පොහොට්ටුවේ සපෝට් එක. එතකොට ඒගොල්ලෝ ප්‍රතිචාර කාලේ මං ඇහුවද මේගොල්ලෝ සහයෝගය තුලින් මේවා කරන්න කියලා? නෑ, අනිත් උදව් කරා අපේ අලියෙක් ජනාධිපති වුණා, හොඳට සතුටුයි.
அவர்கள் உதவி செய்தார்கள். பின்னர் யானை ஒன்று ஜனாதிபதியானது, மகிழ்ச்சியாக இருந்தது.
සමහර වෙලාවකට මං හිතනවා ඇයි මේ අපිට උඩ පැන පැන ගහන්නේ?
ஆனால் ஏன் எங்களை விரட்டி விரட்டி அடிக்கிறார்கள் என்று சில சந்தர்ப்பங்களில் எண்ண தோன்றுகிறது.
නෑ, අනිත් උදව් කරා අපේ අලියෙක් ජනාධිපති වුණා, හොඳට සතුටුයි. සමහර වෙලාවකට මං හිතනවා ඇයි මේ අපිට උඩ පැන පැන ගහන්නේ?